வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதல் மாநாட்டை மாசாக நடத்துவாரா விஜய் என்று vijayaprabakaran திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டு இருக்கின்றன. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் மாநாடு தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று தேமுதிகவின் முக்கிய புள்ளியாகவும் விளங்கக்கூடிய விஜயகாந்தின் மகனாக இருக்கக்கூடிய vijayaprabakaran அவர்களிடம் கேள்வியும் செய்தியாளர்கள் எழுப்பியிருந்தார்கள். அதற்கு பதிலளித்திருந்த vijayaprabakaran அவர்கள் தற்பொழுது மதுரையில், அதாவது 2025இல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடத்திய மாநாட்டிற்கு சுமார் 30 லட்சம் பேர் குவிந்து அந்த மாநாட்டை மிக பிரம்மாண்ட அளவில் மிக பெரும் விதத்தில் கொண்டு சேர்த்து சென்றார்கள். மேலும் அந்த அளவிற்கு பெரும் விதத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாநாட்டை நடத்தியிருந்தார் என்றும் கூறியிருந்தார். அதன் பிறகு அந்த அளவிற்கு வெற்றிகரமான மாநாடு அதன் பின் நடந்தது இல்லை என்பதனையும் vijayaprabakaran அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தார். மேலும் தற்பொழுது நம்மளுடைய, அதாவது தவெக தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடந்த பின் இது பற்றி பேசலாம் என்று செய்தியாளர்களிடம் அவர் குறிப்பிட்டு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது என்றும் தகவல்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.